ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில்ல வைகுண்ட ஏகாதசி. காலை நான்கு மணிக்கு ஸ்வர்கவாசல் திறக்க போறாங்கன்னு அறிவிப்பு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நிற்கும் கூட்டத்துல ஒரு சாதாரண மனிதன் ராமசுப்பிரமணியன். வாசல் திறந்த நொடியே அவன் அங்க நின்றுட்டு கண்மூடியான். பிரஸ்தாரம் அவன் சொல்றான்… “நான் வாசல் கடந்து போனேன். ஒளி மட்டும்தான். எந்த சத்தமும் கேட்டதில்லை. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு லைட் தள்ளி வந்தார் போல என் மார்பு லேசா போச்சு…” அஞ்சு நிமிஷத்துல அவன் மீண்டும் திறந்தான் கண்களை. அவனுக்கு தெரியல, வெளியில் நாற்பத்தி ஐந்து நிமிஷம் கழிஞ்சிருச்சு. கூட்டத்துல யாரோ மெதுவா சொன்னாங்க… “வைகுண்ட வாசல் கடந்து போனவங்க நேரம் மாறி வருவாங்களாம்…” இப்பவும் ஒவ்வொரு ஏகாதசியிலும் ராமசுப்பிரமணியன் அதே கோவிலுக்கு வர்றாராம். அவரிடம் ஒரு கேள்வி மட்டும் கேக்குறாங்க… “அந்த ஒளி இன்னும் உங்களை தொடருதா?” அவர் சிரிச்சு சொல்லுவாராம்… “நீங்க கூட ஒரு நாள் உணர்வீங்க…” இது பக்தர்களிடையே பேசப்படும் ஒரு உண்மை சம்பவ கதைன்னு சொல்லப்படுது.